எவ்வளவு மிகப்பெரிய தடைகளை நாங்கள் கண்டிருக்கிறோம். ஆனால் அவற்றையெல்லாம் கடந்து நாங்கள் மெல்ல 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 95ஆம் ஆண்டு இந்த மண்ணிலே ஒரு மிகப்பெரிய இடப்பெயர்வை சந்தித்தோம். அந்த 95க்கு பிறகு இடையிடையே ஏற்பட்ட சில காலங்களில் வணக்கம் செலுத்தினோம். ஆனால் அந்த 2009க்கு பிற்பாடு முழுமையாகவே நாங்கள் செய்ய முடியாமல் தடுக்கப்பட்டோம். தடுக்கப்பட்டிருந்தாலும் மறைமுகமாக பிரத்யேகமாக ஒழுங்கமைக்கப்பட்ட இடங்களில் வீடுகளில் வணக்கங்களை நாங்கள் செய்தோம். அந்த பிரதிபலிப்பும் எங்களிடம் இருக்கிற அந்த எண்ணங்களும் நாங்கள் மீண்டும் வணங்குகிறோம் என்பதை இந்த இடத்தில் எங்களுக்கு பகிரங்கப்படுத்தி இருக்கிறது. ஆகவே வரலாறு எங்களிடம் தந்திருக்கிறது என்றால் அது இயற்கையினுடைய ஒரு இடைவெளி, அந்த ஆத்மாக்களுடைய பலம். நாங்கள் அவர்களை நினைக்கிறோம், அவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள். ஆகதான் விடுதலை என்பது தூரத்தில் இல்லை என்பதை வரலாறு சொல்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த ஆத்மாக்களுடைய உன்னதமான பயணமும் அர்ப்பணிப்பும் தான் அண்மையில் கூட கனடாவின் பிரம்டன் நகரில் பிரம்டன் மேயர் புலிக்கொடியை ஏற்றி வைத்து பேசுகிறார். தமிழர்களுடைய தேசிய கொடி புலிக்கொடி இந்த நாடு அங்கீகரிக்கிறது என்று அவர் கொடியை ஏற்றி சொல்லுகிறார். எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு, யுத்தம் நடத்திய 30 ஆண்டுகள், யுத்தம் முடிந்த 15-16 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளுக்கு பிறகு உலகத்தினுடைய ஒரு மூலையிலே கனடாவின் பிரம்டனிலே எங்களுடைய கொடி அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கிற மேயர் சொல்லுகிறார், இலங்கையிலே இன தமிழர்கள் மீது இனப்படுகொலை புரியப்பட்டது, அங்கு இனப்படுகொலை நடக்கவில்லை என்று யாரும் சொல்லுவார்களா ஆனால், நீங்கள் சொல்லுவீர்களே ஆனால் நீங்கள் கனடாவிலே இருக்க வேண்டாம், நீங்கள் கொழும்புக்கு போங்கள் என்று அந்த மேயர் சொல்லுகிறார். சூழல் மாறி இருக்கிறது, உலகம் மாறி இருக்கிறது, இயற்கை மாறி இருக்கிறது, நீங்கள் வணங்கும் அந்த கடவுள் மாறி இருக்கிறது. ஆகவே காலம் எங்களுடைய பக்கம் திரும்பி இருக்கிறது. நம்பிக்கை வையுங்கள், எங்களிடம் அந்த தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். எங்கள் பிள்ளைகள் எங்களுக்குரியவர்கள். என்றோ ஒரு நாள் அந்த விடுதலை கிடைக்கும். நான் சாகலாம், நாங்கள் சாகக்கூடாது. நான் என்பது என்னோடு மட்டும்தான். நாங்கள் என்பது இங்கே இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகள், அவருடைய பூக்கள், அவருடைய வணக்க முறைகள், அவருடைய பெற்றெடுத்த தாய் தந்தையர்கள், எங்களுடைய தேசம் என்பதுதான் என்னுடைய இயல்பான வாழ்வாக இருக்க வேண்டும். அதுதான் எங்கள் வாழ்க்கையினுடைய அத்தியாயமாக இருக்க வேண்டும். அதனால் தான் இந்த மண்ணின் விடுதலை என்பது எங்கள் எல்லோருடைய கைகளிலும் இருக்கிறது. நீங்கள் நினைப்பது போல அரசாங்கம் தாம்பாளத்தில் வைத்து எங்களுக்கு தீர்வை தருவார்கள் என்பது வெறும் பகல் கனவு. எங்களுடைய வீரர்கள் மாகாண சபைகளுக்காக சாகவில்லை, எங்களுடைய வீரர்கள் ஒற்றையாட்சிக்காக சாகவில்லை. நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். எங்களுடைய தலைவர் CVK Sivagnanam ஐயா அவர்கள் கூட சொன்னார், நாங்கள் சமஷ்டி என்ற சொல்லிலிருந்து எந்த காரணம் கொண்டும் எப்பயும் நாங்கள் விலகவில்லை. ஏனென்றால் நாங்கள் இப்பொழுது நடத்துவது ஒரு அறவழி போராட்டம். நாங்கள் ஆயுதங்கள் தூக்கவில்லை. கடந்த 16 ஆண்டுகளில் எங்காவது தமிழர் பிரதேசங்களில் நாங்கள் குண்டுகளை வெடிக்க வைக்கவில்லை, துப்பாக்கிகளை நாங்கள் தூக்கவில்லை. நாங்கள் கேட்கிறோம் நியாயமான, கௌரவமான, நீடித்து நிலைக்கக்கூடிய சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு. இதுதான் கேட்டது தமிழீழம். சரி, தமிழீழத்தில் இருந்தாவது நாங்கள் இந்த நிலையை இப்பொழுது சொல்லுகிறோம். இதிலிருந்து நாங்கள் இறங்கவில்லை, இறங்கவும் மாட்டோம். ஆகவேதான் அன்புக்குரியவர்களே, எங்களுடைய தியாகம் என்பது, பிள்ளைகளுடைய தியாகம் என்பது யாராலும் ஆறுதல் சொல்லக்கூடியதல்ல. நாங்கள் உங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக அல்லது உங்களை ஆராதிக்கிறோம் என்பதல்ல. உங்களுக்கு ஆறுதல் சொல்கின்ற அளவு தகுதி எங்களுக்கு இல்லை. ஆனால் இந்த தேசத்திலே ஒரு விடுதலைக்காக போராடிய இனம் தன்னை, தன்னுடைய உறவுகளை, தன்னுடைய வரலாற்றை நினைக்கிறது என்றால் இன்று உலகம் அதனை மிக உன்னிப்பாக பார்க்கிறது. உலகத்தினுடைய கண்களில் மீண்டும் எங்கள் தமிழீழ தேசம் பேரெழுச்சியோடு இருக்கிறது. நான் நேற்றைய தினம் திருகோணமலையிலே சம்பூர் ஆலங்குளம் துயிலுமில்லம் சென்றேன். அங்கிருந்து நான் பார்க்கிறேன். நான் மட்டக்களப்பினுடைய துயிலுமில்லங்களிலிருந்து பார்க்கிறேன். யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு வரை பார்க்கிறேன். ஒவ்வொரு இடமும் எழுச்சி கோலம் கொள்கிறது. நாங்கள் ஆலயத்துக்கு செல்கிறோம், கூட்டமாக ஆலயம் செல்லுகிறோம், மந்திரங்களை சொல்லுகிறோம். 108 தரம், 1008 தரம் சொல்லுகிறோம். ஏனென்றால் ஒரு இறைவனை அடைவதற்கு அதை சொல்லு சொல்லு, திரும்ப திரும்ப சொல்லு என்கிறார்கள். ஒரே மந்திரத்தை 108 தரமோ 1008 தரமோ நாங்கள் சொல்லுகிறோம். அதுபோலதான் தமிழீழம், தமிழீழம் என்பது எங்களுடைய தாரக மந்திரம். புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம், தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம். இது எங்களுடைய தாரக மந்திரம். நாங்கள் வெளியே சொல்ல பயப்பட்டாலும் எங்களுடைய மனங்களிலே அது மந்திரமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்கள் தேசத்தினுடைய உண்மையான அடிநாதத்தை எங்களால் கொண்டு வர முடியும். ஆகவேதான் தமிழீழ தேசம் என்பது விடியும், தமிழீழ தேசம் மலரும். அது ஒரு நம்பிக்கையற்ற முயற்சி அல்ல, நம்பிக்கையான முயற்சி. அதற்கான கால வரலாறுகள், சர்வதேச ஒழுங்குகள் மாறிக்கொண்டு வருகிற பொழுது எங்களை இழந்து விடாமல் நாங்கள் இந்த அறவழியிலான எங்களுடைய வீரர்களை நினைக்கின்ற இந்த நிகழ்வு கூட ஒரு போராட்டம். இன்று நாங்கள் கூடியிருக்கிறோம். எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இயற்கை விட்டு தந்திருக்கிறது, நெருக்கடிகள் தளர்ந்திருக்கிறது, நாங்கள் ஒன்று கூடுகிறோம், எங்கள் எம்மவர்களை நினைக்கிறோம் என்றால் இது ஒரு வரலாற்றின் தொடக்கம். இது மிகப்பெரிய காலம் கடந்த ஒரு அத்தியாயம். ஆகவேதான் அன்புக்குரியவர்களே, நாங்கள் வரலாற்றிலே மனிதர்களாக வாழ்வதற்கு எங்களுக்கு இருக்கின்ற ஒரே வழி எங்கள் தேசம் பற்றிய கனவுகளோடு அடுத்த சந்ததிக்கும் நாங்கள் இதை சொல்லி நேர்மையான, கண்ணியமான, சுய ஒழுக்கம் நிறைந்த, தேசிய பற்றுள்ள தமிழ் தேசிய மாவீரர்களை நினைக்கின்றவர்களாக எங்களை கொண்டு செல்ல இந்த வரலாறு எங்களுக்கு வழி சமைக்கும். அந்த வகையில் இன்றைய நாள் நான் ஆறுதல் சொல்லுகின்ற நாள் அல்ல. பெற்றோர்களை மதிப்பளிக்கிறோம் என்று நான் சொல்லி உங்களை ஏமாற்றுகின்ற நாள் அல்ல. நாங்களும் நீங்களும் சேர்ந்து மீண்டும் ஒரு முறை மிடுக்கோடும் கெத்தோடும் நாங்கள் நிமிர்ந்து நிற்கிறோம் என்ற செய்தியை உலகத்துக்கு சொல்லுகின்ற நாள் அதுதான் மாவீரர் நாள். அந்த நிமிர்வும் அந்த சிலிர்ப்பும் அந்த வைராக்கியமும் எங்களிடம் இருக்கும் வரை எங்கள் தேசம் விடியும், எங்கள் தேசம் வரலாறாய் அமையும். ஆகவேதான் மண்ணிலே புதைந்தவர்கள் எல்லாம் வீணானவர்கள் அல்ல, நாங்கள் தோல்வியுற்றவர்கள் அல்ல, நாங்கள் தோற்று போன இனம் அல்ல. நிமிர்ந்து வாழ்வோம். நிமிர்ந்து வாழ்வதற்கான தைரியமும் தன்னம்பிக்கையும் வைராக்கியமும் கொள்ளுங்கள். வரலாறு எங்களுக்கு வழிவிடும். நாங்கள் மனிதர்களாய் வாழ்வோம். நன்றி.